அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ அல்லாஹ்வின் தூதர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வலித்தோன்றகليل கனானாவை தேர்ந்தெடுத்தான் கனானாவின் வலித்தோன்றகليل குரைஷியரை தேர்ந்தெடுத்தான் குரைஷியரில் இருந்து பனு ஹாஷிம் குலத்தாரை தேர்ந்தெடுத்தான் பனு ஹாஷிம் குளத்தாரிலே இருந்து என்னை தேர்ந்தெடுத்தான் இந்த செய்தி சஹேஹ முஸ்லிமில் நான்கு ஐந்து ஏழு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதர் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்கள் இப்ராஹிம் அலஹிஸ்லாம் அவர்களுடைய மிகச்சிறந்த பிள்ளையாக இருந்தார்கள் இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் அவர்களுக்கும் அன்னை ஹாஜர் அலேஹிஸ்லாம் அவர்களுக்கும் நீண்ட நெடிய காலமாக குழந்தை பேர் இல்லாமல் இருந்து சுமார் எண்பத்தி ஆறு வயது கொண்டான ஒரு தருணத்திலே இப்ராஹிம் ஹாஜர் அலேஸ்லாம் இந்த தம்பதியருக்கு இஸ்மாயில் என்ற ஒரு குழந்தை பிறந்தது அவர்கள் அந்த குழந்தையை பாவித்த விதம் குறித்து அவர்களை இந்த சன்மார்க்கத்திற்காக வேண்டி ஈடுபடுத்திய விதம் குறித்து நபிமொழி தொகுப்புகளும் வேதமறை குரானும் தெளிவுபடுத்தி காட்டும் ஒரு கட்டத்தில் இப்ராஹிம் அலஹி இஸ்லாம் அவர்கள் இஸ்மாயிலே அல்லாஹ் எனக்கு ஒரு விஷயத்தை நிறைவேற்றும்படி உத்தரவிட்டுள்ளான் என்று சொன்னார்கள் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்கள் உங்களுடைய ரட்சகன் உங்களுக்கு கட்டளை கிட்டதை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார்கள் இப்ராஹிம் அலிஹி இஸ்லாம் அவர்கள் நீ எனக்கு அந்த விஷயத்தை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்வாயாக என்று கேட்க இஸ்மாயில் அலஹி அவர்கள் உங்களுக்கு நான் உதவி புரிகிறேன் என்று பதிலளித்தார்கள் இப்ராஹிம் அலஹி அவர்கள் அப்படி என்றால் நான் இந்த இடத்தில் அல்லாவுடைய பைத்துல்லாவை கட்டப்போகிறேன் அதாவது ஏற்கனவே இருந்த அந்த காபாவை புதுப்பித்து கட்ட வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டுள்ளான் எனவே அதற்காக வேண்டி நீ எனக்கு உதவி புரிய வேண்டும் எனக்கு துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் சுற்றி இருந்த இடங்களை விட உயரமாக இருந்த ஒரு மேட்டை சைகையால் காட்டினார்கள் அப்போது இருவரும் புனித காபாவுடைய அடித்தளங்களை உயர்த்தி கட்டினார்கள் இஸ்மாயில் அலி அவர்களை கற்களை கொண்டு வந்து கொடுக்க செய்து இப்ராஹிம் அலி அவர்கள் அந்த காபாவை கட்டினார்கள் கட்டணம் உயர்ந்து விட்ட போது இஸ்மாயில் அலி அவர்கள் மக்காவு இப்ராஹிம் என்று அழைக்கப்படும் இந்த கல்லை கொண்டு வந்து இப்ராஹிம் அலிஹஸ்லாம் அவர்களுக்காக வேண்டி உயரத்திற்காக வேண்டி பயன்படுத்துவதற்கு வைத்தார்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் அதன் மீது ஏறி நின்று காபாவுடைய கட்டுமான பணியை நிறைவேற்றினார்கள் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்கள் கற்களை எடுத்துக் கொண்டு வந்து தந்தார்கள் அப்போது இருவருமே அல்லாஹுடத்திலே யாம் அல்லா என்களிடமிருந்து இந்த புனித பணியை ஏற்றுக்கொள்வாயாக நிச்சயமாக நீயே நன்கு செவியேற்பவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறாய் என்று குறிப்பிட்ட அந்த செய்தி அல் அல்குரான் அதிகாயம் இரண்டு சூரத்தில் மொக்கரா வசனம் நூற்றி இருபத்தி ஏழில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த இருவரும் இப்படி பிரார்த்தித்தார்கள் என்கின்ற இந்த செய்தியை செய்தியைஹிபு அனுகுமா அவர்கள் கூறினார்கள் இருவரும் அதாவது தந்தையும் மகனும் ஆகிய இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களும் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்களும் அந்த ஆலயத்தை சுற்றிலும் வட்டமிட்டு நடந்தபடி யா அல்லா எங்களிடமிருந்து இந்த புனித பணியை ஏற்றுக்கொள்வாயாக நிச்சயமாக நீயே நன்கு செவியேற்பவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறாய் என்று பிரார்த்தித்து அந்த காபாவை புதுப்பித்து கட்டத் தொடங்கினார்கள் என்கிற செய்தி சகிகுல் புகாரியிலே மூன்று மூன்று ஆறு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்படி ஒரு மகத்தான பணிக்காக வேண்டி இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்கள் துணை நின்ற செய்தியை இந்த செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது வல்ல அல்லாஹு தாலா இஸ்மாயில் அபீனுடைய அந்த வரலாற்று பின்னணியை புரிந்து கொண்டு வாழ்கின்ற நல்லூர்களாக நம்ம இன்னும் சந்ததிகளை மாக்கி வைப்பானாக அஸ்லாம் அலைக்கும் வர